அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆங்கில புத்தாண்டு 2026 அன்று நாம் செய்ய வேண்டியது என்ன, நாம் எந்த நிற ஆடையை நம்ம பயன்படுத்த வேண்டும், இந்த நிற ஆடையை நம்ம பயன்படுத்தும் போது நம் இந்த ஆண்டு முழுவதும் செல்வ செழிப்பாகவும் இறைவனோட அருள் பரிபூர்ணமாக கிடைத்து நம்ம ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவாக நம்ம இருக்கலாம். என்ன என்ன பண்ண வேண்டும் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஆங்கில புத்தாண்டு வியாழக்கிழமை தினத்தன்று நமக்கு new year 1/1/2026 வியாழக்கிழமை காலை அதிகாலை சீக்கிரமாக எழுந்திரிச்சுக்கோங்க. காலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே நம்ம செய்ய வேண்டியது, எழுந்த உடனே நீங்கள் வந்து வாசல் தெளிக்கும் நீரில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து தெளிச்சுக்கோங்க. தெளிச்சுட்டு நீங்கள் கலர் கோலம் போட்டுக்கோங்க. நிலை வாசலில் மஞ்சள் குங்குமம் கட்டாயமாக வைக்க வேண்டும். புதிதாக தொடங்குது வியாழக்கிழமை தினத்தன்று நமக்கு 2026. அந்த நாள் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கின்ற நாள். குருவுக்கு பார்த்தீங்கன்னா உகந்தது மஞ்சள் நிறம். மஞ்சள் தான் நம்ம அதிகமாக பயன்படுத்த வேண்டும். நிலை வாசலில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து ஒரு தீபம் நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வைத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் தான் நம்ம எப்படி நம்ம வாசல் தெளிக்கிற தண்ணீரில் வந்து மஞ்சள் சேர்த்து நம்ம வந்து வாசல் தெளிக்கிறோமோ அதே போல் குளிக்கும் நீரில் கட்டாயமாக ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் தூள் சேர்த்து நம்ம குளிப்பது நல்லது. அதாவது மஞ்சள் தேய்த்து பழக்கம் இல்லாதவர்கள் நீரில் மஞ்சள் சேர்த்து குளிங்க. மஞ்சள் தேய்த்து குளிக்கும் பழக்கம் இருப்பவர்கள் அந்த நாள் அன்று காலையில் 6 to 7 குருஹோரையில் மஞ்சள் தேய்த்து குளிங்க. திருமணமான பெண்கள் வந்து மஞ்சள் கயிறுக்கு மஞ்சள் தேய்ப்பது மிக மிக நல்லது. குருவோட அருள் பரிபூர்ணமாக இருக்கும். குரு பார்த்தால் கோடி நன்மை. குருவோட பார்வைப்பட்டாலே நமக்கு வந்து கோடீஸ்வர யோகம் நிச்சயமாக அமையும். அதனால் நீங்கள் கட்டாயமாக இதை நீங்கள் செய்துக்கோங்க. அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது, வியாழக்கிழமை தினத்தன்று காலை நீங்கள் வந்து பூஜையில் விளக்கேற்றுவீங்க இல்லையா? பொதுவாக நீங்கள் மகாலட்சுமி பூஜை காலை பண்ணுவது ரொம்ப சிறப்பு. இல்லை நீங்கள் மாலை நேரம் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல. காலையில் ஒரு தீபம் ஏற்றும் தீபத்தில் கொஞ்சம் ஒரு சிட்டிகளவு மஞ்சள் தூள் சேர்த்து ஜவ்வாது பொடி சேர்த்து பச்சை கற்பூரம் கொஞ்சம் நுணுக்கி போட்டு அதை சேர்த்து நீங்கள் இந்த தீபம் ஏற்றி வைங்க. சாமந்திப்பூ, மஞ்சள் நிற சாமந்திப்பூ பயன்படுத்துவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். பயன்படுத்திக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து ஆடைகள் வந்து எந்த நிற ஆடைகள் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னா, நீங்கள் சேரீ கட்டினாலும் சரி, அல்லது சுடிதார் போட்டாலும் சரி, இல்லை நான் நைட்டி தான் போடுவேன் அப்படின்னாலும் பரவாயில்ல, மஞ்சள் நிறம் பயன்படுத்துங்க. மஞ்சள் நிறம் பயன்படுத்துவது மிக மிக நல்லது. நமக்கு இந்த ஆண்டு தொடங்குற நாளே நம்ம குருவோட அருள் நமக்கு கிடைக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கிடணும். நிச்சயமாக இந்த ஆண்டு நமக்கு சிறப்பாக அமையும். அதனால் மஞ்சள் நிற ஆடை, மஞ்சள் நிற புடவையோ அல்லது மஞ்சள் நிற சுடிதாரோ உங்ககிட்ட மஞ்சள் நிறம் பயன்படுத்துகிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து முடிந்தது அப்படின்னா சாரீ கட்டி நீங்கள் மகாலட்சுமி பூஜை பண்ணுவது ரொம்ப நல்லது. பட்டு சேரீ கட்டி பண்ணுவது மிக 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 நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். பூஜை அறையில் வைக்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன அப்படின்னா, நம்ம வந்து கல்லுப்பு நீங்கள் கட்டாயமாக இந்த ஆண்டு வாங்கிக்கோங்க. ஒரு பாக்கெட் கல்லுப்பு, மஞ்சள் பொடி கட்டாயமாக நீங்கள் வாங்குங்க. கல்லுப்பு வாங்காட்ட கூட பரவாயில்ல, மஞ்சள் கட்டாயமாக நீங்கள் வாங்கணும். நீங்கள் வந்து ரெண்டில் ஏதேனும் ஒன்று வாங்கினாலும் கூட போதும், வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு நீங்கள் செய்ய வேண்டியது, ஒரு செம்பு தண்ணீர் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து கொஞ்சம் பூ போட்டு நீங்கள் வச்சுருங்க. உங்கள் குலதெய்வத்தோட அருள் பரிபூர்ணமாக இருக்கும். இல்லத்தில் செல்வாக்கும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது முக்கியமானது என்ன அப்படின்னா, மஞ்சள் டப்பாவில் ஒரு ஏலக்காய் போட்டு வச்சுருங்க. ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். அதே போல் நம்ம வந்து மற்றவர்களுக்கு இதனும் தானம் பண்ணுவது ரொம்ப நல்லது. மஞ்சள் நிறைய ஆடை வாங்கி கொடுக்கலாம். இல்லை நீங்கள் புதிதாக நம்ம வியாழக்கிழமை நமக்கு வர்றதுனால அந்த நாள் பார்த்தா நீங்கள் வந்து இப்போ நமக்கு தைப்பொங்கலுக்காக நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இந்த நாளன்று நீங்கள் வந்து ஏதேனும் ஒரு ட்ரெஸ் எடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா மோஸ்ட்லி நம்ம பெரியவங்க தைப்பொங்கலுக்கு எடுக்காட்டாலும் குழந்தைங்களுக்காக நம்ம தைப்பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்கும்போது அந்த நாள் அன்று நம்ம ட்ரெஸ் எடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அது அதே போல் ஏதேனும் புதிய பொருள் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா இந்த வியாழக்கிழமை தினத்தன்று வாங்குங்க. இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதே போல் பூஜை அறையில் வந்து நாணயம் வைத்து பூஜை பண்ணுங்க. இப்போ ஒரு கண்ணாடி பவுலில் 108 நாணயமோ இல்லை எவ்வளோ நாணயம் அதில் வைக்கணுமோ வச்சுக்கோங்க. வைத்து நீங்கள் உங்கள் பூஜை அறையில் மகாலட்சுமி தாயார் படம் இருப்பாங்க இல்லையா, அந்த படத்திற்கு முன்னாடி இந்த நாணயத்தை வைத்து மல்லிகைப்பூ கொஞ்சம் அதில் வச்சு சாமந்தி பூ மஞ்சள் நிறப்பூவை வைத்து ஒரே ஒரு மஞ்சள் துண்டு வைத்து நீங்கள் வந்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். அடுத்து இந்த செயலை கட்டாயமாக செய்யுங்க. ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. மஞ்சள் நிற துணி இல்லை அப்படின்னா நம்மக்கிட்ட வெண்மை நிற துணி இருக்கும் பார்த்திங்கன்னா, அந்த ரேஷன் கடையில் நமக்கு வேஷ்டி கொடுப்பாங்களே, அந்த வேஷ்டி எல்லாருமே கட்டாயமாக நம்ம வச்சுருப்போம். அந்த வேஷ்டியை நீங்கள் கிழிச்சிக்கோங்க, சதுரமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து மஞ்சளை நல்லா முக்கி எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் வந்து 1 ரூபா நாணயம் வந்து ஒற்றைப்படையில் வைக்கணும். 9, 11, 21 இந்த மாதிரி 1 ரூபா நாணயத்தை அதில் வச்சு உங்களுடைய கோரிக்கைகளை வைங்க. நிச்சயமாக இந்த ஆண்டு முடிவதற்குள்ளே எப்படிப்பட்ட வேண்டுதல் இருந்தாலும் அது நிறைவேறும். கட்டாயமாக நாணயம் முடிச்சு போட்டு வச்சு நீங்கள் லட்சுமி தாயார் படத்திற்கு முன்னாடி அல்லது உங்கள் குலசாமி படம் இருக்குன்னா அதற்கு முன்னாடி நீங்கள் வச்சுருங்க. 11 நாணயமோ அல்லது 9 நாணயமோ மஞ்சள் நிற துணியில் நாணயம் மட்டும் வச்சு நீங்கள் முடிச்சு போல் ஒரு பிரார்த்தனை பண்ணுங்க. அடுத்த வருடம் வருவதற்குள்ளே இந்த பிரார்த்தனை உங்களுக்கு நிறைவேறியிருக்கும். இந்த நாணயம் வேண்டுதல் நிறைவேறும் வரை நீங்கள் எடுக்காதீங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து நிறைவேறும். நிறைவேறிய பிறகு மறுநாள் இந்த நாணயத்தை எடுத்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோவில் உண்டியலில் எந்த கோவில் பக்கத்தில் இருக்குதோ, விநாயகர் கோவிலோ முருகன் கோவிலோ இல்லை அம்மன் தாய் கோயிலோ, உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த கோவில் இருக்குதோ அங்கே போய்ட்டு உண்டியலில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். அதே போல் நம்ம வந்து பணம் வைக்கிற பாக்ஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா இது கட்டாயமாக செய்யுங்க. ஏன்னா இது 2026 இல்லையா, இந்த ஆண்டு முழுவதும் நம்ம கையில் பணம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன மஞ்சள் துண்டு, ஒரு விரலி மஞ்சளோ அல்லது குண்டு மஞ்சளோ எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு பச்சை கற்பூரம், துளசி இலை, கொஞ்சம் மல்லிகைப்பூ, ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்து இதை வந்து பணம் வைக்கிற பாக்ஸில் அப்படியே வச்சுருங்க. நீங்கள் முடிச்சு போடலாம், கட்ட வேண்டாம். இந்த பொருளை எடுத்து அப்படியே வந்து உங்களுடைய நகை பாக்ஸ்குள்ளேயும் அல்லது நீங்கள் பணம் வைக்கிற பாக்ஸ்குள்ளேயும் இதை அப்படியே நீங்கள் வச்சுருங்க. இந்த ஆண்டு முழுவதுமே செல்வ செழிப்பாக இருக்கும். மல்லிகைப்பூ மட்டும் காய்ந்தப்போ ஒரு 2 நாள் கழித்து எடுத்துருங்க. துளசி இலை வந்து காய்ந்தாலும் அதற்கு மகிமை அதிகம். அதனால் அது வந்து இருக்கலாம். கொஞ்ச நாள் கழித்து அந்த துளசி இலை மட்டும் எடுத்துருங்க. மற்றபடி அது அப்படியே இருக்கட்டும். உங்களுடைய வேண்டுதல் வந்து சீக்கிரமாக நிறைவேறும். பணம் வந்து உங்களுடைய கையில் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும், கையில் தங்கிக்கிட்டே இருக்கும். நமக்கு வந்து செல்வாக்கு வரவு அதிகரித்து கொண்டே இருக்கும். அதனால் இதை கட்டாயமாக செய்து பாருங்கள். இந்த ஆண்டில் சேமிக்கிற பழக்கத்தை எடுத்துக்கோங்க. நம்ம வந்து எப்போது சேமிக்கிற பழக்கம் நம்ம கையில் எடுக்கிறோமோ அப்போது பணத்தோட அருமை நமக்கு புரிய வரும். அதனால் இதுவரை நீங்கள் எப்படி இருந்தீங்களோ விட்டுருங்க. எதுவுமே முடிஞ்சது முடிஞ்சதாக இருக்கட்டும். இனிமேலாவது சேமித்து வைக்கிற பழக்கத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற பொறுப்பு கடமைகள் எல்லாத்தையும் நீங்கள் கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிற வைராக்கியத்தில் வாங்க. உங்கள் வாழ்க்கை வந்து சூப்பராக இருக்கும். எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்கள் சமாளிச்சிருவீங்க. என்ன நடந்தாலும் நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க. ரொம்ப பாசிட்டிவாக இருப்பீங்க. எப்போது நம்ம பணத்தோட அருமை நமக்கு தெரியுதோ, எப்போது நமக்கு உறவோட மதிப்பு தெரியும், அப்போது இருந்தே நம்ம லைஃப் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். எதுவுமே பார்த்தோன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கால தான் நிறைய பிரச்சனைகள் நமக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். அதே போல் என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து பொறுமையாக கவனித்து பார்க்கணும். கூர்ந்து கவனித்தால் நமக்கு வந்து பல விஷயங்கள் புரிய வரும். ஸோ நம்ம லைஃப் வந்து சூப்பராக ஈஸியாக ரொம்ப அழகாக நம்ம கொண்டு போகலாம். இந்த ஆண்டுலேருந்து உங்கள் வாழ்க்கை பயணம் வந்து ரொம்ப அழகாக மாறணும், அழகாக நான் வச்சுப்பேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்களுடைய முயற்சி வந்து முழுவதுமாக வெற்றி அடையும். நமக்கு பணம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட 1000 மடங்கு நமக்கு நிம்மதியும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் நமக்கு முக்கியம். எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. மகிழ்ச்சிங்கிறது ரொம்ப தூரத்துலலாம் இல்லை, நம்ம கைக்குள்ளே தான் மகிழ்ச்சி இருக்குது, நம்மளுடைய மனசில் தான் மகிழ்ச்சி இருக்குது. நம்ம வந்து சிரித்த முகத்துடன் இருக்கிறோம், நம்ம லைஃப் வந்து பாசிட்டிவாக கொண்டு வரணும்னு நம்ம நினச்சா மட்டும்தான் அது நடக்கும். ஸோ பாசிட்டிவ் வந்து நம்ம கையில் தான் இருக்குது. அதனால் பாசிட்டிவாக நீங்கள் இருந்தாலே உங்கள் வாழ்க்கையில் வர்ற பிரச்சனையை பார்த்து பயப்பட மாட்டீங்க. ரொம்ப வந்து ஒரு பாசிட்டிவ் தாட் தானாக உருவாகும். இந்த ஆண்டே ஒரு பாசிட்டிவ் வைப் அப்படிங்கிற மாதிரி தாட் வச்சுக்கோங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். வியாழக்கிழமையிலேருந்து உங்கள் லைஃப்பை வந்து புது லைஃப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். எதற்குமே கவலைப்படாதீங்க, எதுக்குமே பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. உங்களால் எல்லாமே உங்கள் லைஃப்பை வந்து மாற்ற முடியும். எவ்வளோ மோசமாக இருந்தாலும் அதை சூப்பராக உங்களால் மாற்ற முடியும். பாசிட்டிவாக கொண்டு வர முடியும், மகிழ்ச்சியாக வாழ முடியும். பண வசதி நம்மளால் உருவாக்க முடியும். இறைவனோட அருளும் நம்மளால் கிடைக்க வைக்க முடியும். ஸோ எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ லைஃப் வந்து சூப்பராக மாற்றுங்க. இந்த ஆண்டு வந்து எல்லோருக்குமே சிறப்பாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது இறைவனிடம் நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த பதிவை பார்த்துட்ருக்கிற அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா ஹாப்பி new year. இந்த ஆண்டு சிறப்பாக உங்களுக்கு அமையணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வாழ்த்துறேன். நன்றி.